எதிர்கட்சி செலவருக்கு வெய் எதையும் செய்யும் இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசோட கைப்பாவையாக செயல்படுகிற ஆளுநர் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது அவர் மாறியிருப்பார் நினைச்சோம் அவர் இன்னும் மாறல இப்படி ஆளுநர் ஒரு பக்கம் என்றால் ஒன்றிய அரசு இன்னொரு பக்கம் நிதி ஒதுக்காம உபத்திரம் பண்றாங்க அதையெல்லாம் சமாளித்து நாம எவ்வளவோ திட்டங்களை பல சாதனைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் என்னுடைய ஐம்பது ஆண்டுகள அரசியல் வாழ்க்கையில் நான் பார்க்காத தடையோ எதிர்கொள்ளாத நெருக்கடியோ இல்லை மிசாவையே பார்த்தவன் இந்த ஸ்டாலின் அரசியல் நெருக்கடிகளையும் எல்லா எதிரிகளையும் அவர்களோட சதித்திட்டங்களையும் எதிர்த்து போராடியவன் அதையெல்லாம் முறியடிச்சு தான் இன்றைக்கு உங்களுடைய அன்போடு உங்களுடைய ஆதரவோடு நான் இன்றைக்கு முதலமைச்சராக வந்து உட்கார்ந்துருக்கிறேன் எல்லா வகையான எதிர்ப்புகளை தாண்டித்தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் எதிர்கட்சிகள் அவதூறாக இருந்தாலும் சொல்லக்கூடியவை அவதூறாக இருந்தாலும் ஓரவந்தனையாக இருந்தாலும் அடாவடியாக இருந்தாலும் அனைத்தையும் தாண்டி நினைச்சதை செஞ்சு முடிக்கிற துணிவும் கொள்கை உறுதியும் மக்களான உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கிறது அந்த ஆதரவை நீங்கள் எப்போதும் தர வேண்டும் மாமன்னர் ராசராசன் ஆட்சி செஞ்ச இந்த சோழ நாட்டோட காற்றை சுவாசிக்கும் போதே ஒரு கம்பீரம் பிறகுது மாடு கட்டி போரடிச்சா மாலாதுன்னு கட்டி போரடிச்ச நெற்கிழஞ்சியமான தஞ்சை மண்ணுக்கு வந்திருக்கிறான் இங்க வர்றதுக்கு மூன்று நாட்களுக்கு முன்னால மேட்டூர் அணைய குறித்த தேதியில திறந்து வச்சுட்டு நேற்று மாமன்னன் கரிகாலம் கட்டிய கல்லணையிலையும் திறந்து இருக்கிறான் இப்படி மேட்டூர் அணைய கல்லணையை குறித்த நேரத்தில் நேரில் வந்து திறந்து வைக்கிற முதலமைச்சர் நான் தான் முதல் முதலமைச்சராக பெருமைப்படுகிறேன் இதை இங்கே இருக்கக்கூடிய எல்லாம் அந்த பெருமக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு சொன்னாங்க இப்போ அவங்க மகிழ்ச்சியை இன்னும் அதிகரிக்க முதல்ல முக்கியமான அறிவிப்பை இங்கே வெளியிட விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தொன்னு ஆண்டு முதல் டெல்டா மாவட்டங்களுக்கு குருவை சாகிப் குருவை தொகுப்பு திட்டம் இரநூத்தி எழுபத்தாறு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருது அதுபோலவே இந்த ஆண்டும் டெல்டா மாவட்டங்களுக்காக சிறப்பு தொகுப்பு திட்டத்துக்கு எண்பத்தி ரெண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது அது மட்டுமல்ல தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே முதல் முறையா டெல்டா அல்லாத மற்ற மாவட்டங்களில் நெற்பயிர் சாகுபடி செய்கிற விவசாயிகளும் பயனுக்கூடிய வகையில் நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடிய பதினேழு லட்ச ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கார் குறுவை சொர்ணவாரி பருவத்துக்கான சிறப்பு தொகுப்பு திட்டத்தையும் உளவர் பொருமக்களின் நலனுக்காக துவக்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த அறிவிப்பால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளுக்கு குறுவை சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுது அதுபோல் தமிழ்நாட்டில் முப்பத்தாறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சுமார் எட்டு லட்சம் விவசாயிகளுக்கு இந்த சிறப்பு தொகுப்பு திட்டம் வழங்கப்படும் இந்த எழுச்சிமிகு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் கோவி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறார் உயர்கல்வித்துறை அமைச்சராக அவர் பொறுப்பேற்ற பிறகு அவரால் நடத்தப்படக்கூடிய ஃபர்ஸ்ட் மாவட்ட நிகழ்ச்சி இது ஃபர்ஸ்டாக இருந்தாலும் இதை பெஸ்ட்டாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் நம்ம கோவை அவர்களை பற்றி நான் சொல்லணும்னா சட்டக்கல்லூரி மாணவரா கழக மேடைகளில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி தன்னுடைய உழைப்பால கொள்கை பற்றால தொண்டாற்றுதலால் உழைத்து இன்றைக்கு அமைச்சராக உயர்ந்து நிற்கிறார் அவர் இன்னும் சிறப்புடைய என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் அதேபோல் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி இன்றைக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஒருவரா தன்னுடைய பேருக்கு பின்னாடி தன்னுடைய பேருக்கு பின்னாடி அம்மாவோட பேரை சேர்த்து அவரையும் பெருமைப்படுத்தவராக இருக்கிறார் மாவட்ட ஆட்சியருக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய மாவட்ட அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் நேற்று தஞ்சையில் பழைய பேருந்து நிலையத்தின் அறிக்கையில் நம்முடைய முத்துமொழிஞர் தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வச்சு ஏன்னா தஞ்சையும் தலைவர் கலைஞரையும் பிரித்து பார்க்க முடியாது ஒருங்கிணைந்த தஞ்சையின் மண்ணின் மைந்த நபர் காவேரி வளர்த்த தமிழின தலைவர் அவர் மாமன்னர் ராசராசனுக்கு சிலை அமைத்தவர் பெரிய கோயிலின் ஆயிரம் ஆண்டு விழாவை நடத்தியவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தது முதல் இறுதியில காவேரி மருத்துவமனைகளை உயிர் பிரிகிற வரையில காவேரி பிரச்சினையை தமிழ்நாட்டின் உரிமைக்காக வேண்டியவர் போராடியவர் பிரதமர் வி பி சிங் அவர்கள் மூலம் காவேரி நடுவர் என்ற அமைத்தவர் காவேரி ஆணையம் அமைக்க காரணமானவர் இடைக்கால தீர்ப்பை பெற்றவர் இறுதி தீர்ப்பையும் பெற்றவர் பெருமையோடு சொல்றேன் காவேரி தமிழ்நாட்டிய உரிமையை நிலைநாட்டியது தலைவர் கலைஞர் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான் அந்த வரிசையில் தான் தலைவர் கலைஞர் தலைமை தொண்டனாக நானும் டெல்டா கார் என்ற உணர்வோடு இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன் இந்த நிகழ்ச்சியில முன்னூற்றி இருபத்தி ஐந்து கோடிய தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு முன்னூற்றி ஒன்பது கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன் அது மட்டுமல்ல ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இந்த விழாவில வழங்க இருக்கிறேன் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்கள் உதவிகள் இந்த விழாவின் மூலமாக நடைபெறவிருக்கிறது இந்த நேரத்தில் காவேரியில் செழிக்கும் தந்தை மாவட்டத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்ல சில முக்கியமானவற்றை மட்டும் நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன் உரத்த நாடு வட்டம் கோட்டை கிராமத்தில் நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்கிற அதே திறன் கொண்ட மெகா நேரடி கொள்முதல் நிலையத்தை அறிவிச்சோம் இப்போ அது செயல்பாட்டில் இருக்கு அதே மாதிரி இருபத்தி ரெண்டு அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மினி டைட்டில் பார்க்க தஞ்சாவூர்ல திறந்தாச்சு பேராவூரணி வட்டத்தில் மையம்ும்பகோணம் சாலை பணிகள் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு முடிஞ்சிருக்கு கும்பகோணம் எட்டு விழுக்காடு இதோட தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கக்கூடிய பழைய பணிகளை பற்றி சொல்லணும்னா நீங்க பாடுபட்டு விளைவிக்கிற ஒரு நெல்மணி கூட வீணாக வட்ட கூடாது நூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளரவு கொண்ட புதிய சேமிப்பு கிடங்கு அமையவிருக்கு பூதலூர் வட்டம் செங்கிப்பேட்டி பாளையப்பட்டி தெற்கு கிராமத்தில் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவுலையும் பட்டுக்கோட்டை ராஜமட கிராமத்தில் நூற்றி பதிமூணு ஏக்கர் பரப்பளவுலையும் சிப்கா தொழிற்பேட்டை அமையவிருக்கு பட்டுக்கோட்டை வட்டம் மனோரா கிராமத்தில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பன்னாட்டு கடற்பசு பாதுகாப்பு மையம் அமைக்கப்படவிருக்கு ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதி நவீன பால் பதப்பரத்து நிலையம் அமைக்கப்படவிருக்கு திருவையாறு புறவழிச்சாலை பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு தயார் நிலையில் இருக்கு பட்டுக்கோட்டை வட்டம் ஏரிப்புரை கீழத் தோட்டம் மீனவ கிராமங்களுக்கு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் மீன் இறங்கு தளம் தடுப்பூச்சுவது அமைக்கும் பணியை தொடங்க இருக்கும் பட்டுக்கோட்டையில் புதிய பேருந்து நிலையம் இருபது கோடி ரூபாய் வாய்ப்பீட்டில் கட்டப்பட்டு விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கு பட்டுக்கோட்டை பேராவூர்ணி பகுதிகளில் அதிகம் வாழக்கூடிய சீர் குடும்பங்களுக்கு அவங்களை எல்லாம் கண்டறிந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற நோக்கத்தோடு சீர் வாரியத்தில் உறுப்பினராக சேர்க்கப்பட்டு அதன் மூலம் பதினோராயிரம் குடும்பங்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு இப்படி தஞ்சை மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்கள் போய் சேர்ந்து நாங்கள் இந்த திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நான் முதலமைச்சரான பிறகு டிசம்பர் மாதம் தந்தை பகுதிக்கு நான் வந்தப்போ சரஸ்வதி மகால பார்வையிட்டு விட்டு தான் வந்தேன் ஆய்வு செஞ்சேன் அதன் பிறகு வரலாற்று சிறப்பு வாய்ந்த சரஸ்வதி மகா நூலகத்தை பார்வையிட்டு அது குறித்து ஆய்வு செஞ்சு அதில் பணியாற்றக்கூடிய ஊழிய ஊதியத்துக்காக தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மானியம் வழங்க ஆரம்பித்தோம் இந்த நிலையிலே தான் நம்முடைய மாண்புமிகை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் புய்யா அவர்களிடம் சரஸ்வதி மகளுக்கு தேவைகள் என்ன அதை போய் பார்க்க சொல்லி இருந்தேன் அவரும் பார்த்துவிட்டு சில பரிந்துரைகளை என்னிடத்தில் வந்து கொடுத்தார் நேற்று மாவட்ட ஆட்சியரிடத்திலும் என்னென்ன தேவைகள் என்று இருக்குன்னு கேட்டேன் அவரும் சில கருத்துக்களை எடுத்து சொன்னார் அதோட அடிப்படையில் ஒரு அறிவிப்பு வெளியிட விரும்புகிறேன் இனி வரும் காலங்களில் ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் மானியத்தோடு சேர்த்து ஊழியர்களின் ஓய்வூதியம் மற்றும் நூலக கட்டட பராமரிப்பு செலவுகளை மேற்கொள்ள கூடுதல் மானியத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு வழங்கும் இந்த நூலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரக்கூடிய அரிய ஓலைச்சுவடைகளை பாதுகாக்க தேவையான பணியாளர்களை வெளிமுகை வாயிலாக நியமிக்கவும் அந்த ஓலைச்சுவடிகள் குறித்து இன்றைய தலைமுறையினர் தெரிவிக்கிற வகையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் அதன் வாயிலாக கட்டணமில்லா பயிற்சிகள் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் மேலும் இந்த நூலகத்தோட பழுதடைந்த கட்டடங்கிற படமை மாறாமல் பாதுகாக்கிற வகையில் பொதுப்பணித்துறையின் மரபு சார்பிரிவின் பன்னெண்டு கோடி ரூபாய் ஐம்பது லட்சம் பன்னெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அது சீரமைக்கப்படும் இந்த கூடுதல் மானியம் மற்றும் சீரமைப்பு பணிகள் சரஸ்வதி மகா நூலகத்தில் இருக்கிற அரிய சமைப்புக்களான கையெழுத்து பிரதிநிதிகள் ஓலைச்சுவடைகள் மற்ற நூல்கள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யும் இந்த அறிவிப்போடு இன்னும் மூணு அறிவிப்புகளையும் நான் வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு தென்பெரம்பூர் அருகில் வெண்ணாறு மற்றும் வெட்டாறு பிரியக்கூடிய இடத்துல நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் புதிய பாலம் அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு ஈச்சங்கோட்டை முதல் வெட்டிக்காடு வர கல்லணை கால்வாய் சாலை நாற்பது கோடி ரூபாய் செலவில் அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும் பூதலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய உயர்கொண்டான் நீட்டிப்பு வாய்க்கால் மற்றும் மதகுகளை பதினைந்து கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் நம்ம திராவிட மாலர் அரசுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பலனளிக்கக்கூடிய வகைகளை ஏராளமான முத்திரை திட்டங்களை நாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இதை புத்தம்பதுவாக நான் சொல்லலை தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் நம்முடைய முத்துரை நம்முடைய முத்திரை பதிக்கக்கூடிய திட்டங்களாக எத்தனை பேர் பயனடைந்திருக்கிறாங்க என்பதை புள்ளி விவரத்தோடு நான் சொல்லணும்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நாலு லட்சத்தி பதினேழாயிரம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அதேபோல் புதுமைப்பின் திட்டத்தில முப்பத்தி நாலாயிரம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம் தமிழ் புதல் திட்ட தமிழ் புதல் திட்டத்தில் பதிமூணாயிரம் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் அறுபத்தி ரெண்டாயிரம் மாணவ செல்வங்களை காலையில் பள்ளிகளில் சூடாகவும் சுவையாகவும் சாப்பிட வச்சு மனநிறைவடைந்து அடைந்து கொண்டிருக்கிறோம் உழவர் பெருமக்களுக்காக செயல்படுத்தப்படக்கூடிய கலைஞரின் அனைத்து கிராம வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் விவசாயிகள் பயனடைகிறாங்க பயிர்காப்பு திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விவசாயிகள் பயனடைகிறாங்க ஏழாயிரம் விவசாயிகளின் இலவச மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம் முதல்வரின் முகவரி திட்டத்தால் எழுபத்தி ஓராயிரம் மனுக்களுக்கு தீர்வு இருக்கிறோம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் நாற்பதாயிரத்தி நானூத்தி எழுபது பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு புதுசா இதுவரை மொத்தம் லட்சம் லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு இப்படி ஒவ்வொருத்தருடைய தேவைகளை கேட்டு கேட்டு அறிந்து அவங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இங்கே வந்திருக்கிறார் இந்த சாதனைகளை உங்களுடைய முகங்களை காணக்கூடிய மகிழ்ச்சி மூலமாக நான் பார்க்கிறேன் மக்களான நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை இன்னைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியாமல் தான் எதிர்கட்சித் தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார் தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையும் கூட்டணி பிரச்சனையும் மறைப்பதற்காக இன்றைக்கு அவர் அரசியல் அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறார் அந்த அறிக்கையால் ஒழுங்கா செய்திகளை பிடிச்சு உண்மையான நிலவர தெரிஞ்சு வெளியிடுகிறாருன்னா அதுவும் கிடையாது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் தொகுதி ஸ்டாலின் நான் உங்களை எல்லாம் சந்திச்சப்போ வெட்டிகளை வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார் அரசு சார்பில் பத்திரிக்கை செய்தி பிரஸ் ரிலீஸ் கொடுக்குறோம் அது உடனே டிவி நியூஸ்ல வருது சோசியல் மீடியாவில் வருது மறுநாள் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் வருது அப்போவும் செய்திகளை பார்க்க மாட்டேன் படிக்க மாட்டேன் அடம் பிடிச்சு இப்படி அரைவே கா அறவே அறிக்கையில் விட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்காக இல்லைனாலும் மக்களுக்கான உங்களுக்காக நான் பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை ஏன்னா நான் பணியாற்றுவது உங்களுக்காக உங்களுக்காகத்தான் அதனால் தான் சுருக்கமாக சொல்கிறேன் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் முன்னெடுப்பில் பெறப்பட்ட நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து மனுக்களுக்கு தீர்வு காண உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற தனித்துறையை உருவாக்கி நூறு நாட்களில் தீர்வுகாணும் உத்தரவிட்டேன் நூறாவது நாளில் கோட்டையில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தணும் முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு பட்டா முப்பதாயிரம் பேருக்கு ஓய்வூதியம் பத்தாயிரம் பேருக்கு தொகுப்பு வீடுகள் அந்த மனுக்களை மையமாக வச்சு ஐநூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் இருபதாயிரம் வளர்ச்சி பணிகளை திட்டமிட்டோம் இதனால் மக்கள் நம்பிக்கையோடு மனுக்களை கொடுக்க தொடங்கினாங்க அந்த மனுக்களை பரி முழுமையாக முறையாக பரிசீலிக்க முதல்வரின் முகவரி திணைத்துறையை உருவாக்கி எல்லா மனுக்களுக்கும் முப்பது நாட்களுக்குள்ள தீர்வு காணப்படணும்னு உத்தரவிட்டேன் அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் அவங்க பகுதிகளிலேயே சிறப்பு முகாம்களை நடத்தணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ஆண்டில் சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டுபுறத்துல முதலமைச்சரின் மையம் தொடங்கணும் இதில் இரநூறு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மனு மீது நடவடிக்கைப்பட்ட நடவடிக்கை என்ன என்பதை அவங்க கண்காணிக்கிறாங்க இது எல்லாத்தையும் செய்திகள் மூலமாக ஆவணப்படுத்தி மக்களுக்கான உங்களிடத்தில் சேர்த்து வெளிப்படை தன்மையாக செயல்படுகிறோம் ஆனால் இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு தெரியல இதில் அந்த பெட்டிகளுடைய சாவி தொலைந்து தொலைந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாரு சரி அவர் நினப்பு போறாம பெட்டிட்டு தான் இருக்கு நியூஸ் பேப்பரே படிக்காத எதிர்கட்சி தலைவர்களுக்கு நான் அவன் சொல்றேன் கடந்த பதிமூணாம் தேதி தினமலர் பத்திரிக்கை அதில் ஒரு நியூஸ எடுத்துக்கட்டா நான் சொல்றேன் அதோட தலைப்பு என்ன தெரியுமா தினமலர் என்பது என்ன உங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிக்கையில் வந்த செய்தி அதில் தலைப்பு என்ன தெரியுமா முதல்வரிடம் முதல்வரிடம் மனு அளித்த முப்பதாவது நிமிஷத்தில் ஆக்ஷன் இதுதான் தலைப்பு அந்த செய்தியை சுருக்கம் சொல்றேன் கடந்த பதினோராம் தேதி மேட்டூர் அணையை திறந்து வைக்க நான் சேலம் போயிருந்தப்போ யாழ் மொழி யாழ் மொழி என்ற ஒன்பதாம் வகுப்பு மாணவி அதேபோல் அனிருத்தன் என்று ஆறாம் வகுப்பு மாணவன் என்னை சந்தித்து தங்களுடைய பள்ளிக்கு தாங்கள் படித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கழிப்பறை கேட்டு மனு கொடுத்தாங்க அதற்கு பிறகு நடந்ததை பற்றி தினமலர் என்ன எழுதியிருக்காங்கன்னா இரவு எட்டு மணிக்கு அந்த மாணவர்களை பார்த்ததும் வாகன வாகனத்தை நிறுத்திய முதல்வர் அவர்கள் அவர்களிடமிருந்து அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்து அவர்களது கண்ணத்தை தட்டி வாழ்த்து தெரிவித்து சென்றார் இரவு எட்டு மணி எட்டு முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் சேலம் பொதுப்பணித்துறை பிடிஓ அலுவலகம் ஆகியவற்றிலிருந்து தலைமை ஆசிரியரிடம் பல்வேறு விவரங்களை ஆவணங்களை பெற்றனர் மறுநாள் காலை ஏழு மணிக்கு நங்கவழி ஒன்றிய பொறியாளர் வள்ளி தலைமையிலான குழுவினர் அந்த ஆய்வு செஞ்சு சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டுவதற்கான மதிப்பிட தயாரித்தனர் ஊரக வளர்ச்சி வாயிலாக சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டணங்கள் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது முதலமைச்சரிடம் மனு கொடுத்த சிறிது நேரத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்ததால் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் முதலிடம் மனு கொடுத்த மாணவ மாணவரை பாராட்டினார் என்று தினமலர் செய்தி வெளியிட்டிருக்கு இதுதான் திராவிட ஆட்சியுடைய செயல்பாட்டுக்கு எடுத்துக்காட்டு இந்த வேகத்தை இன்னும் அதிகரிக்க மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை இங்கே நான் வெளியிட விரும்புகிறேன் மக்களான உங்களுடைய குறைகளை தீர்க்க உங்கள் பகுதியிலேயே ஜூலை பதினைந்து தொடங்கி தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும் நகர பகுதிகளில் மூவாயிரத்து எழுநூற்றி அறுபத்தெட்டு முகாம்கள் பகுதிகளில் ஆறாயிரத்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம்கள் மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் எல்லாத்திலையும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் நகர பகுதிகளில் பதிமூணு அரசு துறைகளோட நாற்பத்தி மூணு சேவைகள் திட்டங்கள் உங்களை தேடி வரும் இதுவே பகுதிகளில் பதினான்கு அரசு துறைகளோட நாற்பத்தாறு சேவைகளை நீங்கள் பெறலாம் இதில் இன்னொரு முக்கிய அம்சம் என்னன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நல்லா கவனிங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் இந்த முகாம்களை உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் நிச்சயமாக தரலாம் இப்படி தரக்கூடிய விண்ணப்பங்கள் மேல நாற்பத்தி ஐந்து நாட்களில் முடிவெடுத்து ஜூலை இரண்டாம் வாரம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடக்கும் இத்தனை துறைகள் சேவைகள் திட்டங்கள் இதில் எப்படி விண்ணப்பிக்கிறது நீங்கள் யோசிக்க வேணாம் உள்ளூர் அளவில் இதற்கான தன்னார்வலர்கள் உங்கள் வீடு வந்து உங்களுடன் ஸ்டாலின் உகளை பற்றி உங்களுக்கு விளக்குவாங்க எப்படி அப்ளை பண்ணணும் எப்படி சான்று டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும் தகுதி வரம்பு என்ன இப்படி தேவையான எல்லா தகவல்களையும் வழிகாட்டுதலையும் உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க இப்படி நாளும் பொழுதும் அல்லும் பகலும் மக்களவை குறைய தீர்க்க தீர்த்து கொண்டு இருக்கக்கூடிய நம்மளை பார்த்தா எதிர்கட்சி தலைவருக்கு வெயில் எதையத்தானே செய்யும் இப்படி ஒரு பக்கம் தான் இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசோட கைப்பாவையா செயல்படுகிற ஆளுநர் ஆளுநர் ஒரு பக்கத்தில் இதுவரை அவர் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும் சொல்றதான் இந்த தஞ்சை மாவட்டத்தில் ஒரு புதிய பல்கலைக்கழகம் அமைக்க அறிவிப்பு செஞ்சோம் அதன் பிறகு நானே தயங்கினாலும் அந்த பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் பெயர் தான் வைக்கப்படணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் இதை திமுக கட்சி உறுப்பினர் பட்சம் இல்லை எல்லா கட்சியும் கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் இடத்துல வற்புறுத்துனாங்க அதற்கு பிறகுதான் பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கான சட்ட வரைவை எல்லோருடைய ஒப்புதலோடு ஒருமனதாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிச்சு வச்சோம் ஆனா தஞ்சை மாவட்ட மாணவர்கள் உயர்கல்விக்கான அந்த சட்டத்துக்கு ஆளுநர் அவர்கள் இந்த தேதி வரையில் ஒப்புதல் தரல நாம் அனுப்பிச்ச உடனே அவர் ஒப்புதல் தந்திருந்தா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் அழிக்க நாட்டி இருக்கலாம் எப்போ அனுப்பிச்சது எப்போ சட்டமன்ற நிறைவேற்றினது கடந்த மே ரெண்டு அன்று அனுப்பிச்சு வச்சோம் நாற்பது நாளுக்கு மேல ஆச்சு இன்னும் அனுமதி தரல உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது அவர் மாறி இருப்பார் நினைச்சோம் அவர் இன்னும் மாறல கலைஞர் பல்கலைக்கழக மசோதா தொடர்பாக பல முறை நாம நினைவுட்டணும் நம்முடைய மாண்பு உயர்கல்வித்துறை அமைச்சரையும் ஆளுநரை போய் பாருங்க அப்படின்னு நான் சொல்லி ஆனா உயர்கல்வித்துறை அமைச்சர் சந்திக்க நேரம் தர இன்னும் இழுத்தடித்து இருக்கிறார் இன்னும் நேரம் கொடுக்கல தெரியும் நேரம் கொடுத்தா இதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஒரே கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆளுநருக்கு இதை விட வேற என்ன முக்கியமான வேலை இருக்க முடியும் இப்படி ஆளுநர் ஒரு பக்கம் என்றால் ஒன்றிய அரசு இன்னொரு பக்கம் நிதி ஒதுக்காம உபத்திரம் பண்றாங்க அதையெல்லாம் சமாளிச்சு நாம எவ்வளவோ திட்டங்களை பல சாதனைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் என்னுடைய ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் நான் பார்க்காத தடையோ எதிர்கொள்ளாத நெருக்கடியோ இல்லை மிசாவே பார்த்தவன் இந்த ஸ்டாலின் அரசியல் நெருக்கடிகளையும் எல்லா எதிரிகளையும் அவர்களோட சதித்திட்டங்களையும் எதிர்த்து போராடியவன் அதையெல்லாம் முறியடிச்சு தான் இன்றைக்கு உங்களுடைய அன்போடு உங்களுடைய ஆதரவோடு நான் இன்றைக்கு முதலமைச்சராக வந்து உட்கார்ந்து எல்லா வகையான எதிர்ப்புகளையும் தாண்டித்தான் இன்றைக்கு உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறேன் எதிர்கட்சிகள் அவதூறாக இருந்தாலும் சொல்லக்கூடிய அவதூறாக இருந்தாலும் ஒன்றிய அரசனுடைய ஓரவதனையாக இருந்தாலும் ஆளுநருடைய அடாவடியாக இருந்தாலும் அனைத்தையும் தாண்டி நினைச்சதை செஞ்சு முடிக்கிற துணிவும் கொள்கை உறுதியும் மக்களான உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கிறது அந்த ஆதரவை நீங்கள் எப்போதும் தர வேண்டும் இன்றைக்கு கும்பகோணத்தில் அமைவிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய பேர அமைவறிக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு இதுவரை ஆளுநர் அனுமதி தரவில்லை பொறுத்திருப்போம் பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்தால் அதற்கு பிறகு ஆளுநருக்கு அதற்கு பணிய வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக எடுத்து சொல்லி இந்த இணைய நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பை பெற்றமைக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து எப்போது நீங்கள் தொடர்ந்து நல்லாதரை தர வேண்டும் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்